Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம சந்திக்க போற சிறப்பு விருந்தினர் அறிவு கொழுந்து நிர்மா சோப்பு கீதா ராமன். வாயை திறந்துட்டா பளிச்சிடும் அறிவு. வாங்க, அந்த சிறப்பு விருந்தினரை சந்திக்கலாம். வாங்க, அறிவு கொழுந்து நிர்மா சோப்பு கீதா ராமன், வாயை திறந்தா பளிச்சிடும் அறிவு. மேடம், உங்களுக்கு எப்படி இந்த பேர் வச்சாங்க?
நான் இயல்புலேயே பெரிய அறிவாளி, அதனால தான் எனக்கு பேர் வச்சிருக்காங்க. நான் எவ்வளவு படிச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
மயிலாப்பூர்ல பிறந்ததுனால நீங்க அறிவாளியா?
இந்த தேவையில்லாத கொஸ்டின்ஸ்லாம் எனக்கு பிடிக்காது. அன்வான்ட் நான்சென்ஸான கொஸ்டின்ஸ்லாம் கேட்காதீங்க. நீங்க என்னவோ எதுக்காக வந்திருக்கீங்களோ அந்த கேள்வியை மட்டும் கேளுங்க.
மேடம், நீங்க பிறந்ததை கேட்டேன் மேடம்.
ஸோ நான் பிறந்ததை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
மேடம், உங்க அறிவு எப்படி வந்துச்சுன்னு கேட்கறதுக்கு மேடம்.
எங்க அறிவு எப்படி வந்துச்சுன்னா, பூண்டும் வெங்காயமும் குழம்புல சேர்த்துக்காதீங்க, தானாவே உங்களுக்கு அறிவு வந்துடும்.
ரொம்ப நன்றி மேடம். நம்ம வந்து நிகழ்ச்சிக்குள்ள போவோம். நீங்க வந்து சாதனை பெண்மணியாக 7வது முறையா பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு.
நன்றி.
மேடம், நீங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு, அந்த பட்ஜெட் பத்தி ஏதாவது சொல்லுங்க.
ஏன் பட்ஜெட் உங்களுக்கு வரலையா? நீங்க பிரஸ் தானே, பட்ஜெட் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்களே. நாங்க எல்லாருக்குமே வந்து இஷ்யூ பண்ணியிருந்தோமே, படிக்கலையா நீங்க?
மேடம், நீங்க நிதி அமைச்சர், நீங்க ஏதாவது சொல்லணும் மேடம் மக்களுக்கு.
பட்ஜெட்ல தான் நான் சொல்லியிருக்கேனே, நீங்க தான் சொல்லணும்.
61
நீங்க தானே பிரஸ், நீங்க தான் எடுத்து சொல்லணும்.
இந்த பட்ஜெட்ல சிறப்பம்சம்னு நீங்க எதையாவது குறிப்பிடணும்னா எதை மேடம் குறிப்பிட்டு சொல்லுவீங்க?
பட்ஜெட்டே சிறப்பம்சம் தான். பட்ஜெட்ல அது என்ன தனியா சிறப்பம்சம்?
மேடம், போன
அப்போ நீங்க ஒழுங்கா பட்ஜெட்டை படிக்கல. 67 பக்கம் பட்ஜெட் நான் போட்டிருக்கேன், எல்லாருக்கும் நாங்க இஷ்யூ பண்ணியிருக்கோம். ஒரு பேட்டி எடுக்க வரீங்க, அதை நீங்க படிச்சுட்டு வர மாட்டீங்க. நான் உங்க கேள்விக்கு பதில் சொல்லணுமா?
மேடம், நீங்க மக்களுக்கு பதில் சொல்லணும் மேடம்.
மக்களுக்கு நான் பதில் சொல்றது இருக்கட்டும், முதல்ல நீங்க படிச்சுட்டு வந்தீங்களா? நீங்க என்ன ஜேர்னலிசம் படிச்சீங்களா இல்ல பிஎஸ்சி படிச்சீங்களா?
BSc in journalism madam.
அதுதான் பிரச்சனையே. ஏதாவது ஒரு படிப்பை ஒழுங்கா படிச்சிருந்தா இந்த மாதிரியான அன்வான்ட் கேள்வி எல்லாம் வந்திருக்காது.
சரிங்க மேடம், நம்ம வந்து நம்ம நிகழ்ச்சிக்குள்ளேயே போவோம் மேடம். காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க காப்பி அடிச்சிருப்பதாக முன்னாள் ஒன்றிய அமைச்சர் காங்கிரஸ் கட்சி தலைவர் ப. சிதம்பரம் அவர்கள் சொல்றாங்க மேடம். அதை பத்தி உங்க கருத்து என்ன மேடம்?
காங்கிரஸ் முதல்ல அவங்கள என்னன்னு சொல்லிக்கிறாங்க, இந்த நாட்டோட சொத்துன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா மேடம்,
அப்போ காங்கிரஸ் என்னென்னலாம் பண்றாங்களோ அது இந்த நாட்டோட சொத்து தானே. சோ அதை யூஸ் பண்றதுல ஒன்றும் தவறு இல்லையே. அது மட்டும் இல்லாம இது என்ன எக்ஸாமா காப்பி அடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இல்ல ஏதோ சட்டம் போட்டு வச்சிருக்காங்களா?
Point madam. நான் பாயிண்ட்.
நாங்க காங்கிரஸ் மாதிரி கிடையாது. எது நல்லது இருந்தாலும் அதை நாங்க எடுத்துப்போம். எப்பவுமே நாங்க இன்க்ளூசிவா தான் இருப்போம், உள்வாங்குவோம் எல்லாத்தையும். காங்கிரஸ் மாதிரி தான் தோன்றித்தனமா இருக்க மாட்டோம்.
இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நீங்க குறைவா நிதி ஒதுக்கி இருக்கீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்களா மேடம்?
ஓ, அது குற்றச்சாட்டு கிடையாது. அது வந்து ஏழைகள் வந்து வேலைக்கு போகக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல நாங்க கொண்டு வந்திருக்கோம் அந்த திட்டத்தை. உங்களால வரவேற்க முடியலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு அரசியல் பண்ணாதீங்க.
ஏழைகள் வேலைக்கு போனா தானே மேடம் அவங்க சாப்பிட முடியும்.
அப்கோர்ஸ் ஏழைகள் வேலைக்கு போனாதான் சாப்பிட முடியும். அது ஆனா ஏழைகள் வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு போகாமையே சாப்பிடக்கூடிய அளவுக்கு நாங்க நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க நீங்க.
ஆமா ஆமா, நீங்க முன்னாடி நான் சொன்ன மாதிரி 67 பக்கத்தை ஒழுங்கா படிச்சுட்டு வாங்க. நீங்க எந்த பிரஸ் முதல்ல அதை சொல்லுங்க. நீங்க யாருடைய ஆளுன்னு நான் தெரிஞ்சுக்கணும், சொல்லுங்க.
மேடம், நான் பிரிண்டிங் பிரஸ்ல இருந்து வரேன் மேடம்.
அப்பனா உங்களுக்கு நாங்க 40% வந்து டாக்ஸ் போடணும் இந்த மாதிரி தேவையில்லாம கேள்வி கேட்கறதுக்கு.
Sorry madam, sorry madam, sorry madam, sorry madam.
இந்த மாதிரி என்கிட்ட கேட்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. I don't like this.
தமிழ்நாட்டு பேரையே பட்ஜெட்ல நீங்க குறிப்பிடலைன்னு தமிழ்நாட்டு கட்சிக்காரங்க உங்க மீது விமர்சனம் வைக்கிறாங்க மேடம்.
அவங்க விமர்சனம் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டு பேரை வந்து நாங்க வைக்கலனாலும் தமிழ்நாட்டுக்கு நாங்க செய்ய வேண்டியது செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். நீங்க அண்ணாமலை பேட்டியை பார்க்கலையா? நாங்க எவ்வளவு செஞ்சிருக்கோம் தெரியுமா தமிழ்நாட்டுக்கு? எங்க கட்சி தமிழ்நாட்டுக்காகவே உழைக்குது. அதனாலதான் எங்களை நம்பி ஓட்டு போட்டு 4 எம்எல்ஏ இருக்காங்க தமிழ்நாட்டுல.
மேடம், ஆனா எம்பி எலெக்ஷன்ல உங்களை நாக் அவுட் பண்ணிட்டாங்களா மேடம்?
எங்களை எங்கங்க நாக் அவுட் பண்ணிருக்காங்க? பண்ணிருக்காங்க தான். அதனாலதான் நாங்க மறைமுகமா தமிழ்நாட்டுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்துருக்கோம், நேர்முகமா எதுவுமே கொடுக்கல.
மேடம், இது உங்களுக்கு ஓட்டு போடாத மக்களுக்கு நீங்க கொடுக்குற தண்டனை இல்லையா?
தண்டனை கிடையாது இது. இது தண்டனையா அவங்க எடுத்துக்கவே கூடாது, நமக்கான நல்லது. அடுத்த வாட்டி ஓட்டு போட்டா கீதாராமனுக்கு தான் ஓட்டு போடணும்னு அவங்க நினைக்கணும்.
மேடம், நீங்க இந்த முறை தேர்தலே நிக்கல.
அதெல்லாம் பேச்சு கிடையாது. நீங்க ஓட்டு போட்டீங்களா அதான் கேள்வி.
தேர்தல் நிக்காம எப்படி மேடம்?
ஷோ, எனக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்கறதே பிடிக்காது. நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
மேடம் மேடம், நான் தான் பிரஸ், நான் தான் கேள்வி கேட்பேன்.
நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அதனாலதான் நான் முன்னாடியே கேட்டேன், நீங்க என்ன பேக்ரவுண்டுன்னு. என்ன பேக்ரவுண்ட்னு அதுக்கு தான் கேட்டேன்.
மேடம், நான் பத்திரிகை துறையிலிருந்து வந்திருக்கேன், எனக்கு கேள்வி கேட்கணும்.
சரி, ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. Next question.
Thanks madam. அப்புறம் அந்த மிடில் கிளாஸுக்கு
மிடில் கிளாஸ்க்கு என்ன?
என்ன பண்ணியிருக்கீங்க?
மிடில் கிளாஸ்க்கு எல்லாமே தான் பண்ணியிருக்கோம்.
எல்லாம்னா
எல்லாம் நீங்க என்ன கேக்குறீங்க ஸ்பெசிபிக்கா என்ன கொஸ்டின்?
மிடில் கிளாஸுக்கு ஏதாவது நீங்க இந்த பட்ஜெட்ல என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு.
மிடில் கிளாஸ்ல எல்லாமே பண்ணியிருக்கோம். மிடில் கிளாஸ்க்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே சரி விகிதமா அந்த நாட்டுல இருக்கிற எல்லா மிடில் கிளாஸ்க்கும் நாங்க கொடுத்துருக்கோம்.
மேடம், இந்த பட்ஜெட்ல 67 பக்கம் இருக்கு.
ம் ம்
முதல் பக்கத்துல வணக்கம்னு இருக்கு, கடைசி பக்கத்துல நன்றின்னு இருக்குது.
அதுதான் மிடில் கிளாஸ்க்கு நாங்க கொடுத்தது. நீங்க 67 பக்கத்துல மிடில் கிளாஸ் அதெல்லாம் பாத்தீங்களா நீங்க?
மிச்சம் 65 பக்கம் மேடம் வரியா போட்டிருக்கு மேடம்.
ம் அதுதான் மிடில் கிளாஸ் கொடுத்துருக்கிறது. டாக்ஸ் இருக்குல்ல, அப்புறம் என்ன கொஸ்டின் இது? நாங்க எதுவும் கொடுக்கலன்னா தான் நீங்க கேட்கணும். நாங்க தான் மிடில் கிளாஸ்க்காக டாக்ஸ் கொடுத்துருக்கோமே.
மேடம், அப்புறம் அந்த கார்பரேட்டுக்கு வரியை நீங்க கூட்டவே இல்லையே, குறைச்சிருக்கீங்களே
நான் முதல்ல சொன்னதுதான், ஏழைகள் வந்து வேலை செய்யறதை இந்த அரசு விரும்புறது இல்ல. அதே மாதிரி ஏழைகள் வந்து கஷ்டப்படுறதையும் நாங்க விரும்புறது இல்ல. அதனாலதான் டாக்ஸ் கொடுத்துருக்கோம்.
மேடம். இந்த கார்பரேட் அம்பானி அவங்க ஏழைங்களா மேடம்?
ஆமா, இன்னைக்கு 5000 கோடி செலவு பண்ணி அவர் மகனுக்கு திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த கல்யாணத்துல எவ்வளவு செலவாயிருக்கும்? அவர் கஷ்டப்பட மாட்டாரா?
அதான் 5000.
அப்ப அவருக்கு நாங்க டாக்ஸ் குறைக்க கூடாதா? எப்படிதான் நீங்க நடந்துப்பீங்களா? ஒரு ஏழைக்கு கொடுக்கறத பார்த்துட்டு ஒரு பிரஸ்ஸா இருக்கக்கூடிய இந்த நாட்டின் மூன்றாவது நான்காவது ஜனநாயக தூண் நீங்க, நான்காவது ஜனநாயக தூண் நீங்க ஒரு ஏழைக்கு கொடுக்கறத இப்படி கேள்வி கேட்கலாமா? இது அடுக்குமா? இது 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 மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
Yes madam.
நான் இது ஃபர்தரா எந்த ஆன்சர்ஸும் நான் சொல்ல விரும்பல, மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
மேடம், அடுத்து நீங்க வந்து தாக்கல் செஞ்ச இந்த பட்ஜெட்டால அம்பானி அவர்களுக்கு 73,000 கோடி 2 நாள்ல நட்டமாயிருக்கு பங்கு சந்தையிலன்னு சொல்றாங்க மேடம். இது உங்களுடைய ராசியா மேடம்?
அப்படி கிடையாது. நாங்க நிறைய வந்து டாக்ஸஸ் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா? இப்ப மறைமுக வரி, நேர்முக வரி, இது எல்லாமே அவங்களுக்கு தான்.
மேடம், மக்களுக்கு அப்ப இந்த ரோடு போடுறது, பாலம் கட்டுறது அதெல்லாம் மேடம்
நீங்க ஓட்டு போட்டீங்களா?
யாருக்கு மேடம்?
எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா?
நான் 39 MP அனுப்பியிருக்கேன் மேடம்.
எங்களுக்கு ஓட்டுக்கு போட்டு அனுப்பிச்சிங்களா? எங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க அனுப்புனீங்களா? 39 + 1 உங்க மொழி பேசக்கூடிய அந்த யூனியன் பிரதேசத்துல இருந்தும் நீங்க அனுப்புனீங்களா? எங்களுக்கு அனுப்புனீங்களா? How dare you ask this question?
Madam, உங்களுடைய GST நீங்க வாங்குறீங்க,
ஓ, அதெல்லாம் பேச்சு கிடையாது. நாயுடு போட்டிருக்காரு ஓட்டு, எங்களுக்கு போட்டிருக்காங்க, சப்போர்ட் பண்றாரு. நிதிஷ் சப்போர்ட் பண்றாரு. நீங்க என்ன பண்ணீங்க?
அதனால மேடம், அதனாலதான் அவங்களுக்கு நீங்க 59,000 கோடி ஒதுக்கி இருக்கீங்களா
ஆமா, ஒதுக்கதான் செய்வோம். நீங்க 40 பேர் வந்து எங்களை கட்டம் கட்டுவீங்க, நாங்க உங்களுக்கு ஒதுக்கணுமா?
மேடம்? இது வந்து கூட்டாட்சி தத்துவம்
இந்த பாஷையே எனக்கு பிடிக்காது. இந்த பாஷையே இதுதான் உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையே. இந்த பாஷைய முதல்ல, இந்த மொழி இருக்குல்ல, இது எனக்கு சுத்தமா பிடிக்காது.
madam. India, that is Bharat, is union of states
ஆமா, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான். ஆனா சென்ட்ரல் தான் அதுக்கு எல்லாமே கிங்கு. அப்போ நீங்க ஒழுங்கா எங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி ஓட்டு போட்டிருக்கணும்.
மேடம், பெட்ரோல் விலையை குறைக்க நீங்க என்ன வழிகள் வச்சிருக்கீங்க?
நீங்க டீசலை பயன்படுத்துங்க, டீசல் கார்ல போங்க, டீசல் டூ வீலர் யூஸ் பண்ணுங்க.
டீசலும் அதே விலை தான் மேடம்.
அப்போ எலக்ட்ரிக் பைக் யூஸ் பண்ணுங்க, எலக்ட்ரிக் கார் யூஸ் பண்ணுங்க.
எலக்ட்ரிக் பைக்குக்கும் கரண்ட் மேடம், கரண்ட் பில்லு வேற கூடுதலா இருக்கு madam.
Better you buy bicycle man.
அறிவு கொழுந்து மேடம், உங்க வாயை திறந்தாலே பளிச்சிடுது அறிவு, புரிஞ்சுக்கிறேன்.
பைசைக்கிள் யூஸ் பண்ணீங்கன்னா it's good for health also. நாங்க எப்பவுமே மக்களோட உடல்நிலையில, அதாவது ஹெல்த்ல கான்சியஸா இருப்போம். அதனால ஜஸ்ட் பை பைசைக்கிள்.
மேடம், இந்த மெட்ரோ திட்டத்துக்கு நீங்க நிதி ஒதுக்கல மேடம்.
நான் மெட்ரோல போறதில்ல,
மக்கள் போவாங்க மேடம்.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு டாக்ஸை நீங்க குறைச்சிருக்கீங்க மேடம்.
ஆமா, குறைச்சிருக்கோம் தான். ஏன் குறைச்சிருக்கோம்? நீங்க KFC எல்லாம் போய் சாப்பிட்றது இல்லையா? இல்ல மெக்டானல்ட்ஸ்லாம் நீங்க போறது இல்லையா? சாப்பிட்ற மட்டும் உங்களுக்கு சிக்கன் சாப்பிடணும்னா மட்டும் உங்களுக்கு வெளிநாட்டுக்காரங்களோட ஹோட்டல் வேணும். ஆனா அவங்களுக்கு நாங்க குறைக்க கூடாதா?
ஆனா நீங்க உள்நாட்டு கம்பெனிக்காரங்களுக்கு கூட்டிட்டீங்க மேடம்.
ஆமா, அவங்க உள்நாட்டு கம்பெனிக்கு ஏன் கூட்டி இருக்கோம் அப்படின்னா மக்களோட நல்லதுக்கு தான்.
அதுல என்ன மேடம் நல்லது இருக்கு?
அப்போதான் வந்து தரமான சாப்பாடு வந்து போடுவாங்க
யாருக்கு மேடம்?
மக்களுக்கு.
மேடம், நீங்க இந்த வேலை வாய்ப்புகளே உருவாக்கலையே
ஏன் உருவாக்கல? நாங்க தான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, எப்பவுமே கவர்மெண்ட்டை நம்பி இருக்காதீங்க, எப்பவுமே வந்து சுயசார்பு சுதேசிய வளர்க்கணும். அதனால நீங்க ஒரு போட்டா கடை வைங்க, ஒரு இட்லி கடை வைங்க, பக்கோடா எடுத்துக்கோங்க. நாங்க தான் சொல்லியிருக்கோம்ல, இது வேலை வாய்ப்பு இல்லையா?
மேடம். அரசு வேலை வாய்ப்புகள்
அதுவும் அரசு வேலை வாய்ப்பு தான். நாங்க தானே சொன்னோம் உங்களை பக்கோடா கடை வைக்க சொல்லி, வைக்க வேண்டியதானே?
மேடம். அறிவு கொழுந்து மேடம், பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்தாத நெய்க்கு நீங்க ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நெய் வாங்கினா கடைக்காரர் 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அதே வேளையில பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்துற அரிசிக்கு 33% ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்க. இது என்ன அநியாயம் மேடம்?
இது அநியாயம் எல்லாம் கிடையாது. இதுவும் மக்களோட உடல் நலத்தை பேணியே இந்த திட்டத்தை நாங்கள் கான்சியஸாவே கொண்டு வந்திருக்கோம். நெய் என்ன? புரோட்டீன். புரோட்டீன் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. ஆனா அரிசி என்னது? அரிசி வந்து கார்போஹைட்ரேட். இப்ப புரோட்டீன் சாப்பிட்றதுனால நல்ல உடலுக்கு சத்து கிடைக்கும். அதனாலதான் அதை நாங்க குறைச்சிருக்கோம். அரிசி கார்போஹைட்ரேட், இதை சாப்பிட்றதுனால சுகர் அதிகமா ஆகுது. அதனால நாங்க அரிசியோட விலையை கூட்டியிருக்கோம். இது நல்ல விஷயங்க, இதை பாராட்டுங்க முதல்ல.
சுகாதாரத்துறைக்கான ஒதுக்கீட்டை குறைச்சிட்டீங்களே மேடம்.
நாங்க வந்து நல்லதுக்கு தான் குறைச்சிருக்கோம். நாடு முழுக்க நிறைய மருத்துவமனைகள் இலவசமா வர்றதுனால மக்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறது இல்லை. இலவசமா வந்தாலே ட்ரீட்மெண்ட் சரியா கிடைக்காது. நீங்க பாத்தீங்கனாலே எதுனாலும் இலவசமா தமிழ்நாட்டுல கொடுக்கறதுனால தான் தமிழ்நாட்டுல சுகாதாரமே கெட்டு போய் கிடக்கு. அதனாலதான் நாங்க அதுல குறைச்சிருக்கோம்.
குறைச்சி தனியாருக்கு கொடுத்துருக்கோம். அப்போதான் மக்களுக்கு வந்து நல்ல சுகாதாரம் கிடைக்கும், நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதுக்காக தான் நாங்க நீட்டை கூட கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நீட் இல்லாததுனாலதான் நிறைய பேர் வந்து மருத்துவம் பார்த்து செத்து போயிட்டாங்க. ஆனா இப்ப பாருங்க, நீட்னால எத்தனை பேர் வந்து காப்பாற்றப்படுகிறார்கள்.
மேடம், இந்த ஆடம்பர பொருட்களுக்கு குறைவான ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்கன்னு உங்க மேல குற்றம் சாட்டுறாங்க.
Oh no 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 no, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆடம்பர பொருள் நீங்க எதை சொல்றீங்க?
இந்த ஏரோப்ளேனு, இந்த பிளாட்டினம்,
ஏரோப்ளைன் பிளைட்டை யூஸ் பண்றது பிரதமர் மோடி, நாட்டினுடைய தலைமகன். அவர் யூஸ் பண்றதுல குறைக்கிறத இப்படி பேசுறீங்களே, இது ஒரு ஆன்டி இந்தியன் செயல் இல்லையா? அதை வந்து குறைக்கிறதுனால இப்ப அவர் வந்து டூருக்கு போக முடியுமா? அதை குறைச்சாதானே போக முடியும். அதிகமா இருந்தா அவர் எப்படி வெளிநாட்டு டூருக்குலாம் போக முடியும்?
அறிவு கொழுந்து மேடம், இந்த எஜுகேஷன் துறைக்கு குறைவாக நீங்க நிதி ஒதுக்கி இருக்கீங்கன்னு உங்க மேல குற்றச்சாட்டு பண்றாங்க.
நாங்க முன்னாடி சொன்ன மாதிரிதான், படிச்சு என்ன செய்ய போறீங்க? அதனால நாங்க இது எல்லாத்தையுமே குறைச்சி சுயசார்பு சுதேசி போங்க. உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு? எலக்ட்ரிஷியன் வேலை செய்யறாரா? அந்த வேலையை எடுத்து நீங்க பண்ணுங்க, அப்பதான் வந்து வேலை கிடைக்கும். அதுதான் சுயசார்பு.
அப்போ நீங்க மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சுகாதாரத்துறைக்கு,
ஆமா, எஸ் எஸ், மக்கள் கஷ்டப்படக்கூடாதுதான்
அதுக்கு தான் சுகாதாரத்துறைக்கும் கல்வித்துறைக்கும் குறைச்சிருக்கீங்க.
குறைச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து தொலைநோக்கு பார்வைக்கான திட்டம், எல்லாமே சுதேசி திட்டம், எல்லாமே நம்ம நாட்டிலேயே கிடைக்கணுங்கிறதுக்கான திட்டம். எலக்ட்ரிஷியன் வேலை செய்யறவங்களோட பையன் எலக்ட்ரிஷியன் வேலை செய்யட்டும், சாக்கடை அள்ளுற பையன் சாக்கடை அள்ளட்டும். இதனால உடனே உங்களுக்கு வருமானம் கிடைக்குமா இல்லையா? படிச்சு என்ன செய்ய போறீங்க? அன்எம்ப்ளாய்மெண்ட் தானே அதிகமா ஆகும்.
மேடம், இந்த எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு நீங்க சொல்லும்போது அன்எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து குறைக்கிறதுக்கு நீங்க எதையுமே செய்யலையே மேடம்.
இதுதாங்க மிகப்பெரிய திட்டம், குறைக்கிறதுக்கான திட்டம் தாங்க இது. அதுதாங்க சுதேசி திட்டம். என்னங்க உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? மக்களுக்கு புரியுங்க.
மேடம், இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டு,
என்ன ஸ்கில் டெவலப்மெண்ட்? என்ன ஸ்கில் டெவலப்மெண்ட்? எந்த ஸ்கில்ல பத்தி கேக்குறீங்க?
இந்த ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த மாதிரி புது கம்ப்யூட்டர், இந்த மாதிரி
அந்த டெவலப்மெண்ட்ஸ்ல அது பாட்டுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கும்.
அரசாங்கமா நீங்க என்ன பண்றீங்க?
அதான் கார்பரேட் கொடுத்துட்டுமே அவங்க டெவலப் பண்ணி விடுவாங்க.
யார மேடம்?
யாரை டெவலப் பண்ணுமோ அவங்க டெவலப் பண்ணுவாங்க. எல்லாமே மக்களுக்கானதுதான்.
அறிவு கொழுந்து நிர்மா சோப்பு கீதாராமன், வாயை திறந்தா பளிச்சிடும் அறிவு. மேடம் ரொம்ப நேரமாக பொறுமையாக நமக்காக பதில் சொல்லியிருக்காங்க. மேடமுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம்.
நன்றி. செக்ரட்டரி, இந்த பிரிண்டிங் ப்ரெஸ் ஆளுக்கு வந்து ஒரு டாக்ஸ் போடுங்க, 40% மறந்துடாம டாக்ஸ் கட்டிட்டு போயிடு தம்பி. நீ ரொம்ப நிறைய பேசிட்டு தேவையில்லாத அன்வான்ட் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டு என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு. So secretary 40%.
ஆளை விட்டுருங்க மேடம்.